நடைபயணம் செல்வதற்கு பயப்பட அச்சம் ஏற்பட்டிருக்கு ஏற்கனவே கிருஷ்ணன் இது மாதிரி நடைபயணம் சென்று அவங்க கட்சி முன்னாள் அமைச்சர் மத்திய அமைச்சராக இருந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவரவே வந்து வெட்டி சாய்த்தார்கள் ஆக கடைசியில் அந்த யார் வெட்டாங்க யார் செஞ்சாங்கன்றதே அவங்க ஆட்சி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது சுத்தமாக மறைக்கப்பட்டது யார் என்று இது வரைக்கும் தெரியாமல் போயிடுச்சு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்கொரு முறை அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார் சமீப காலமாக அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை இது தொடர்ந்து எங்க பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டு வர்றார் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார் தமிழகத்தில் பொதுச் செயலாளர் நான் போட்டிருக்கேன் சில பேருக்கு அனுப்பியிருக்கேன் இருக்கேன் நீங்க பார்த்துருக்கலாம் நம்முடைய மாண்புமும் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இந்த மின்கட்டண உயர்த்த வேண்டும் என்று சொல்லி மத்திய ஆணையம் மின்சார வாரிய ஆணையம் நீ இந்தந்த ஸ்லாப்பில் தமிழகத்தில் மின்சாரத்தை மின்சாரம் கட்டணம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லின்ற பொழுது அதற்கான உத்தேசிக்கின்றத அதிகாரிகிட்ட வாங்கி கொண்டு அவர்கள் ஏற்றாத மின்கட்டணத்திற்காக நம்முடைய முதலமைச்சர் எதிர்கட்சித் தலைவராக இருக்கும்போது கருப்பு சட்டை போட்டு குடும்பத்தோடு ஆர்ப்பாட்டம் பண்ணார் இன்றைக்கி அவருடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை இப்போ மூன்று முறை இவங்க வந்த பிறகு மின்கட்டணம் உயர்த்தியிருக்காங்க இதில் பீக் கவர்ஸ் வேறு இது மாதிரி ஸ்லாப் சிஸ்டத்தில் வேறு மின்கட்டணம் உயர்வு அழகிருக்காங்க மக்களுக்கு வரிமையில் வரித்திருக்காங்க இது போன்ற இதை முதல முதலமைச்சர் செய்து கொண்டு இந்த நாற்பது தொகிலும் நாடாளுமன்ற தொகையிலும் வாக்களித்து வெற்றி பெற செய்த மக்களுக்கு பரிசாக ஒரு பக்கம் கொடுத்து கொடுத்துருக்கிறார் என்பது தான் இதாக உயர்வு கட்டண உயர்வு தான் பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன் பார்த்தீங்கன்னா நடைபயணம் செய்வதற்கே செல்வதற்கே பயமாக இருக்குது நான் கூட மாப்பிள்ளை நீங்கள்லாம் பகுதிலாம் காலையில் நடைபயணம் சொல்கிற ஒரு பகுதி எங்க கருப்பசாமி கவுன்சிலர் ஆமாம் கவுன்சிலர் வேற போடுறவர் நீ இவரும் நடை நிலம் போவார் நீ எல்லாம் போகாதீங்க அப்போ இடைத்தேர்தல் வந்துடும் அப்புறம் ஆளுங்கட்சியுடைய அது வந்து அவங்க அதுலேயும் நாங்கள் திராவிட மாடல் ஜெயிச்சுட்டோம்னு சொல்லிடுவாங்க அதனால் இப்போ நடைபயணம் செல்வதற்கே என்னன்னா இன்னும் நான் அங்கே போயிட்டேங்க அவை தலைவர் பக்கத்தில் பாரவ நடைபயணம் செல்வதற்கு பயப்பட அச்சம் ஏற்பட்டிருக்கு ஏற்கனவே கிருஷ்ணன் இது மாதிரி நடைபயணம் சென்று அவங்க கட்சி முன்னாள் அமைச்சர் மத்திய அமைச்சராக இருந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவரவே வந்து வெட்டி சாய்த்தார்கள் அதை கடைசியில் அந்த யார் வெட்டாங்க யார் செஞ்சாங்கன்றதே அவங்க ஆட்சி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது சுத்தமாக மறைக்கப்பட்டது யார் என்று இது வரைக்கும் தெரியாமல் போயிடுச்சு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்கொரு முறை இன்றைக்கி அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் சமீப காலமாக அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை இது தொடர்ந்து எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டு வர்றார் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார் தமிழகத்தில் ரவுடிசம் பெருத்து போயிடுச்சு எங்கே பார்த்தாலும் போதை நடமாட்டம் இருக்குது என்ன செய்கிறேன்னு இளைஞர்களுக்கு தெரியவில்லை எனவே அந்த போதை பொருள் த நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என்றுலாம் சொல்லி எத்தனை முறை பேசியிருக்காரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம் இப்போ கூட இந்த மின் கட்டணத்தை உயர்த்தியோ உயர்த்திய நம்முடைய தமிழ்நாடு அரசை கண்டித்தும் இந்த அரசியல் படுகொலை கண்டித்தும் இங்கே மது தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லியிருக்காங்க வருகிற இருபத்தி மூணாம் தேதி எனவே அந்த அதில் மதுரை மாநகருக்கு அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் மாநகராட்சி நிறைவேற்ற வேண்டும் நகர்ப்புறத்துறை அமைச்சரும் மதுரை மாந மதுரை மாநகருக்கு இந்த ரெண்டு அமைச்சர் இருக்காங்க மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது மூன்று ஆண்டுகளில் எந்த திட்டமும் கொண்டு வரலை ரெண்டே ஒரு நூலகம் கொண்டாந்துருக்காங்க ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம் கொண்டாந்துருக்காங்க வேறு எதுவுமே இல்லாத கலைஞர் பேருக்கு வேறு எதுவுமே இந்த ஆட்சியிலிருந்து ரெண்டு அமைச்சர்கள் இருந்து செய்யலை ஏண்ட கூட எங்கள் பொதுச்செயலர் கேட்டார் ஏன்னா அமைச்சர் நீங்கள் மாதிரி அவர் கடைசியாக பேசும்போது கூட கேட்டார் எட்டாயிரம் கோடிக்கு மேலே வாங்கி நிதி வாங்கிட்டு போனீங்க அந்த மதுரை மக்கள் ஓட்டு போடலையே என்று அதை கூட எல்லோரும் கடைசியில் நாங்கள் சொல்லி எங்கள்ட கடைசியில் பேசினதுனால அவருக்கு சொல்ல முடியல அது குறிப்பிட்ட மதுரை என்பது அண்ணாக்கு கோட்டை அது எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுவாக இருந்தாலும் மதுரை தான் முதன் மாதிரியாக முன்மாதிரியாக இருக்கிறது எந்த ஆர்ப்பாட்டத்துலேயும் குறைவில்லை நம்ம முதலமைச்சர் வரும்போது ஓட்டு கேட்டதுலேயும் அவர் வந்ததுலையும் பிரச்சாரத்துலையும் குறைவின்றி மக்கள் அதிகமாகவே இருந்தார்கள் சிறப்பான வரவேற்பு கொடுத்தோம் நாடாளுமன்ற தேர்தலில் எங்கே போனாலும் மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு உங்களுக்கு தான் ஓட்டுனாங்க நாங்களும் என்ன பண்ணுறது என்னப்பா பண்ணுறது ஜெகன் நாங்கள் அதிமுக கோட்டை நாங்கள் இல்லைன்னு சொல்லலை அது நாங்கள் என்ன நினச்சோம் என்ன நினச்சோன்னா நமக்கு ஓட்டு போடுறார் நாங்கள் எங்கள் வேட்பாளரை நாங்கள் வானலாக புகழ்ந்தோம் மக்களின் மருத்துவர் ஏழை மருத்துவர் நீ போய் ஊசி போட்டுக்கரலாம் வலிக்காமல் ஊசி போட்டுக்கலாம் அவர் கூட பேசினாரு இப்படி சொல்லி ஓட்டு போடலை அவங்க என்ன நினச்சாங்க நாடாளுமன்றத்துக்கு ஒரு பார்வை அப்படின்னு அடிப்படையில் இந்தியா கூட்டணியே சிறுபான்மையினை ஆதரித்தாங்க சில சமூகம் வந்து பாரத பிரதமர் ஆதரிச்சாங்க இந்த வகையில் நாங்கள் அடிபட்டுத்தோம் ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க தமிழகத்தில் இருக்கிற இந்த அநியாய ஆட்சி அட்டுளி ஆட்சி கேலிக்குரிய ஆட்சி தொடர்ந்து மக்களுக்கு வரிமேல் வரி வகித்து கொண்டிருக்க இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள் எனவே வருகிற இருபத்தி ஆறில் முதலமைச்சராக நான் எடப்பாடியார் உறுதியாக மக்களை ஏகபித்த ஆதரவோடு வெற்றி பெறுவார் என்பது இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்

அம்மா செஞ்ச மாதிரி ஆட்சி செய்ய முடியுமா அம்மா செய்த மாதிரி கண்ட்ரோலாக கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க ஆனால் இது ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட நினைக்காதுன்னு சொன்னார் நம்ம முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவுடைய தலைவராருங்க அவரு கூட சொன்னார் ஆறுடம்லாம் சொன்னார் ஜோஷியன் சொன்னார் இல்லைன்னா சொன்னாரா சொல்லியா இத்தனை ஆண்டில் இப்போ ஆட்சி கலைஞ்சிருந்தேன் நாலரை ஆண்டுகள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தார் கொரோனா வந்துச்சு கொரோனாவை கட்டுப்படுத்தினார் அந்த நேரத்தில் மக்கள் துன்பப்படக்கூடாதுன்னு பொருளாதாரத்தை மிக சே நான் ரொம்ப விரிவாக சொல்லலை சிறப்பாக செஞ்சாரு அதே மாதிரி பொருளாதாரம் மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு விலையில்லா பொருட்கள் கொடுத்தார் அதை கொரோனாவை கண்டுபிடித்துக்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்து ஐநா மன்றமே பாராட்டி உலக சுகாதாரமையாக தமிழக அரசை பாராட்டியது பாரத பிரதமர் தமிழகத்தை பாராட்டினார் அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர் எனவே அவரை அவருடைய பொறுத்தளவுக்கு ஒரு சாணக்கியத்தனமானவர் எதையும் செய்யக்கூடியவர் வல்லமை படைத்தவர் அதனால நீ எதிர்பார்க்கல நீ என்ன நீங்க நினைக்கிறீங்க நினைக்கிறதுல நிச்சயமாக நிறைவேற்றுவார் அதே நீ அதெல்லாம் எடுக்க கூடாது யானைக்கும் அடிச்சிறக்கும் இது இந்த தேர்தல் வந்து அளவுக்குள்ள அல்ல இது நாடாளுமன்ற தேர்தல் எங்க புரட்சி தலைவரும் தோற்றுக்கிறாரு எங்கள் அம்மாவும் தோட்டிருக்காங்க சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க அதனால நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு இடைத்தேர்தலில் எத்தனையோ தேர்தலில் திமுக டெபாசிட் எல்லாம் நடந்திருக்கு அதனால அதையெல்லாம் வைத்து நீ ஆர்வம் சொல்லக்கூடாது எனவே கால சூழ்நிலை மாறும் அண்ணா திமுக வழங்க நடத்துறதுல ரேஷன் கடையை திறக்கிறோம் அங்கே வச்சு நம்ம பேசிக்கிறோம் தொடர நம்மளுடைய பேட்டி